வாங்க வாங்க, ரெண்டு பேரும் வந்துட்டீங்களா?
ஆமா மாமா வந்துட்டோம். நீங்க வெளியே போயிருந்தீங்கல்ல, எப்ப வந்தீங்க?
இப்பந்தாம்மா வந்தேன், ஒரு 10 நிமிஷம் இருக்கும்.
லட்சுமி, இந்த சட்டி பானையெல்லாம் உள்ள கொண்டு வச்சுட்டு நீ கொஞ்ச நேரம் உட்காருமா. எத்தே நீங்க முதல்ல உட்காருங்கத்தே, நான் உள்ள போய் இதெல்லாம் வச்சுட்டு உங்களுக்கும் மாமாக்கும் காப்பி போட்டு கொண்டு வரேன். அதான் 4 மணி ஆயிட்டுல. காப்பி பிறவு போடலாமா? இப்ப கொஞ்ச நேரம் உட்காரு, இவ்வளவு நேரம் கடையில நின்னுகிட்டே இருந்திருக்கல. எத்தே எனக்கு ஒன்றும் கஷ்டமா இல்லத்தே, முதல்ல நீங்க உட்காருங்க. ஆட்டு மருமோளே, இது எல்லாத்தையும் இறக்கி வச்சுட்டு உட்காருவோம். ஆ சரி தே, இறக்கி வைங்க இந்த வாரேன். என்ன டீ இறக்கி வைங்கன்ட்டு ஓடுதே? எத்தே நீங்க உட்காருங்க தே, இந்த ஒரு கிளாஸ் காப்பி மட்டும் போட்டு வந்துருதே, எவ்வளவு நேரம் ஆக போகுது? சொன்ன கேட்கவே மாட்டா. இவ்வளவு நேரம் கடையில நின்னுக்கிட்டு தானே இருந்தா, கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு பிறகு போய் காப்பி போடலாம்ல. காப்பி என்ன ஓடியா போகுது, அதுக்குள்ள போயிட்டா உள்ள.
சரி சரி, சும்மா இரேன் சரோஜா, அவ இஷ்டப்படி செய்யட்டும். ஒரு காப்பி தானே போட்டு வரட்டுமே.
ஏன் மனுஷா, நீர் 4 மணிக்கு கரெக்டா காப்பி கேப்பி இருந்ததை இப்ப உள்ள ஓடுதா, இல்லைன்னா கொஞ்ச நேரம் உட்காந்துருப்பா.
அப்படியா, எனக்காண்டியா போறா?
அப்படியே தெரியாத மாதிரியே நடிக்காதீரும். உங்களுக்கு இப்ப காப்பி வேணும்னு தானே அவ உள்ள போனோன்னு பேசாம இருக்கீரு. கொஞ்ச நேரம் உட்காருமா, பிறகு போய் போடுன்னு சொன்ன என்ன?
அவ வந்த உடனே எதுக்கு ஓடுதா? கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு பெறவாட்டி போக வேண்டியதானே. எனக்காண்டியா போனா? இரு, இப்ப நான் அவளை கூப்பிடுதேன்.
எப்படியோ போங்க, நான் போய் தண்ணி கேன உள்ள போட்டு வாரேன்.
4 மணிக்கு காப்பி குடிக்கலன்னா எனக்கு அப்படியே தலையை சுத்த ஆரம்பிச்சிரும். அதை சொன்னா இவ சண்டைக்கு வருவா. அதான் லட்சுமியே போட்டு வரேன்ட்டு போறா. இவளுக்கு என்ன, எதுக்கு சத்தம் போடுதா?
எத்தே உள்ள என்ன செய்வீங்க? காப்பி குடிக்க வாங்க. லட்சுமி இருமா, இந்த வாரேன். ஒரு 4 தட்டு தான் கிடக்கு, கழுவி போட்டு வந்துருதே. இல்லைன்னா நீ வந்து கழுவிக்கிட்டு நிப்ப. எத்தே அதெல்லாம் பிறகு கழுவிக்கிடலாம் தே, நீங்க வந்து சூடா காப்பி குடிங்க. ஆ இந்த வந்துட்டு. மாமா இந்தாங்க மாமா, காப்பி சூடா இருக்கு, குடிங்க.
ஆ குடுமா, குடிக்கேன்.
எத்தே எவ்வளவு நேரம், வாங்க. வந்துட்டேன் வந்துட்டேன். இந்தாங்க தே, சூடா காப்பி குடிங்க. உனக்கு காப்பி ஊத்திட்டு வரலையா? காப்பி எங்க? ஊத்தி வச்சிருக்கேன் தே, எடுத்துட்டு வரேன். முதல்ல உங்க காப்பி புடிங்க. சரி நீ போய் முதல்ல காப்பி எடுத்துட்டு வா, காப்பியை குடிச்சிட்டு அடுத்த வேலையை பாரு. நீங்க உட்காருங்க தே, நான் போய் கொண்டு வரேன். சரிம்மா சீக்கிரம் வா, அடுப்பங்கரையில போய் வேற ஏதாட்டும் வேலையை பார்த்துக்கிட்டு நிக்காத. வந்த உடனே கொஞ்ச நேரம் கையை காலை நீட்டி உட்காந்துட்டு அதுக்கு பிறகு அடுத்த வேலையை பார்க்க வேண்டியதானே. வந்த உடனே பம்பர மாதிரி சுத்திக்கிட்டு தான் அலைவா. வந்துட்டியா? உட்காரு, கையை காலை நீட்டி கொஞ்ச நேரம் உட்காரு, உட்காந்து காப்பி குடி. ஆ சரி தே, உட்காரத்தான் போறேன்.
லட்சுமி, முத நாள் கடையில வியாபாரம் எப்படி போச்சுமா?
நல்லா போச்சு மாமா, நிறைய ஆளுக்கு சாப்பிட வந்தாங்க. பதிவா சாப்பாடு வேணும்னு கூட நிறைய பேர் சொல்லிட்டு போயிருக்காங்க. சாப்பிடவும் ஆட்க வந்துச்சு, சண்டை போடவும் ஆட்க வந்துச்சு.
என்ன சொல்லுத சரோஜா, சண்டை போட ஆளுக்கு வந்தாங்களா? யாரு வந்து சண்டை போட்டா?
உங்க மருமங்களுக்கு வேண்டாதவளுக்கு ரெண்டு பேர் கிடக்காளுங்க ஊருக்குள்ள. அவளுக்கு தான் வந்து ஓசியில தின்னுட்டு சண்டையை போட்டாளுங்க.
ஐயையோ, சாப்பிட்டுட்டு துட்டு கொடுக்காம சண்டை போட்டாளுகளாக்கும்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை மாமா. கடைன்னா அப்படி இப்படி இருக்கத்தான் செய்யும். நம்ம தான் எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்கு படிச்சுக்கிடணும்.
கடைசியில துட்டு கொடுத்தாளுகளா இல்லையா?
இல்ல மாமா, துட்டு கொடுக்காமே ஓடிட்டாளுக. அவளுகளை எப்படியாட்டு பிடிச்சி வச்சு துட்டை வாங்கணும்.
சாப்பாடு எல்லாம் கரெக்டா காலி ஆயிட்டாமா?
எங்க காலியாவ? வர்ற ஆளுக்கு பூரா மீன் குழம்பு சாப்பாடு தான் கேக்கு. சாம்பார் சாப்பாடு ஒரு போலீஸ்கார் வந்து 10 சாப்பாடு மொத்தமா வாங்கிட்டு போனாரு. அதுக்கு பிறகு இளிச்சக்கா ஒன்று, நம்ம அத்தை ஒன்று, நான் ஒன்று சாப்பிட்டோம். இந்த சிம்ரன் பிள்ளை ஒரு 2 சாப்பாடு சாப்பிட்டுச்சு, அவ்வளோதான். மற்றபடி எல்லாரும் ஒரே மீன் சாப்பாடு தான். அது மட்டும்தான் காலியா இருக்கு.
நீ வைக்கிற மீன் குழம்பு நல்ல டேஸ்டா இருக்குல்ல, அதனால எல்லாருக்கும் பிடிச்சிட்டு போல.
லட்சுமி, சாப்பாடு இன்னைக்கு நம்ம ராத்திரிக்கு சாப்பிட்டா சரியா இருக்கும்ல? காலி ஆயிரும்ல? இல்லத்தே, சாம்பார் சோறு கொஞ்சம் நிறைய இருக்கு. கூட்டு பொரியல் அப்பளம் ஊறுகான்னு எல்லாமே மிச்சம் கிடக்கு. நம்ம ராத்திரிக்கு சாப்பிட்டாலும் மிச்சம் கிடக்கத்தான் செய்யும். அப்ப என்ன செய்யுமா? யாருக்காவது கொடுப்போமா? கொடுக்கணும் தே, சாப்பாடை யாருக்காட்டும் கொடுக்க தான் செய்யணும். ஆனா மிச்ச மீதியை கொண்டு கொடுக்கறதுக்கு மனசு கேட்க மாட்டேக்கி. என்ன செய்யன்னு அதை யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். சாப்பாடை வீணாக்க கூடாதுல்ல. சரி, ஏதாவது ஒன்று பண்ணுவோம். எத்தே, லட்சுமி அக்காவை பார்த்தீங்களா? நல்ல அழகா ஒரு கடையை போட்டு முன்னேறதுக்கு வழி ஏற்பாடு பண்ணிட்டாங்க. நம்ம தான் சும்மா கிடக்கோம் தே, ஒன்றுக்கும் லாய்க்கு கிடையாது. வீட்டில் திங்க தூங்க ஊருக்காடை சுத்த இப்படியே தான் அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். நம்ம தான் ஏதாட்டும் ஒன்று பண்ணணும் தே.
நீ மட்டும்தான் ஊர்க்காடு சுத்திக்கிட்டு அலைஞ்ச, நான் நல்ல வீட்டில் பொறுப்பா இருந்தேன். இப்போ என்னையும் உன் கூட சேர்த்து கூட்டிட்டு போய் கெடுக்க மருமோளே.
என்னது, நான் உங்களை கூட்டிட்டு போய் கெடுத்தேனா? நல்லா இருக்கே கதை. நான் எங்க போனாலும் சரி, எங்க போறேன் எங்க போறேன்னு கேட்டு கேட்டு என் பின்னாலேயே வந்தது யாரு? நானா நீங்களா? நீங்க தானே வந்தீங்க. வராதீங்கன்னு சொன்ன கேட்டீங்களா? நானும் வருவேன் நானும் வருவேன்னு என் கூடயே வந்துட்டு இப்போ நான் தான் கூட்டு போய் கெடுத்தேங்கிங்க.
சரி சரி, முடிஞ்சு போன கதையை பேசி என்ன செய்ய, ஆக வேண்டிய கதையை பார்ப்போம். பேசாம நம்மளும் ஒரு கடையை போட்டுருவோமாட்டி.
எத்தே, நம்மளே இப்படியே மாத்தி மாத்தி கடையை போட்டுக்கிட்டு கிடந்தோம்னு வச்சுக்கோங்களேன், சாப்பிட்றதுக்கு யார் ஆள் வருவா? இருக்கிற ஆளு நம்ம தான். நம்மளே மாத்தி மாத்தி சாப்பிட்டுக்கிட வேண்டியதான். கடையெல்லாம் செட் ஆகாது. வேற ஏதாட்டும் ஒன்று பண்ணணும்.
சரி மருமோளே, அப்ப நான் ஒன்று செய்வோம், நல்லா யோசிப்போம், என்ன செய்யன்னு யோசிச்சு பிறவு செய்வோம், சரியா?
முதல்ல யாருக்கு ஃபோன் அடிக்க? சரி, முதல்ல மாலாக்கே ஃபோன் அடிப்போம். மாலா நம்பர் எங்க இருக்கு? நம்பரையே காணும். மேல முதலே இருக்கு. ஆமா, மத்தியானம் தானே அவளுக்கு ஃபோன் அடிச்சேன், மறந்தே போயிட்டேன். ஆ, பெல்லு போகுது பெல்லு போகுது.
யார் ஃபோன் அடிக்காட்டி?
எத்தனை லட்சுமி அக்கா தான் ஃபோன் அடிக்காக. இருங்க, என்னன்னு கேட்டு வரேன். ஹலோ, சொல்லுங்க லட்சுமி அக்கா. மாலா, ராத்திரிக்கு வீட்டில் சாப்பாடு எதுவும் செஞ்சிட்டியோ? இல்லையேக்கா, இன்னும் ஒன்றும் செய்யலையே. இப்போ தான் காப்பி குடிச்சிட்டு எல்லாரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ராத்திரி சாப்பிட்றதுக்கு இன்னும் நேரம் கிடக்கல. ஏதாட்டும் ஒன்று செய்யணும். இல்லைன்னா இன்னைக்கு புரோட்டா வாங்கிருவோமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். மாலா, அது வந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து எங்க வீட்டில் உட்காந்து இன்னைக்கு ராத்திரி நிலாச்சோறு சாப்பிடுவோமா?
ஐ நிலாச்சோரா சூப்பரா இருக்குமேக்கா, நான் வாரேன். அது ஒண்ணு இல்லட்டி, மத்தியானம் கடையில செஞ்ச சோறு சாம்பார் கூட்டு பொரியல்னு எல்லாமே மிச்சம் கிடக்கு. அது எல்லாத்தையும் ஒண்ணா போட்டு சூடு பண்ணி வச்சிருக்கேன், நல்லா இருக்கு. அதுக்கு ஒரு அப்பளத்தை பொரிச்சுக்கிட்டு ஊறுகாய் வச்சு சாப்பிட்டோம்னா நல்லா அருமையா இருக்கும்ல. அதை எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாமேன்னு கூப்பிட்டேன். தப்பா எதுவும் நினைச்சுக்கிடாதீங்க டி. ஏக்கா இதுல தப்பா நினைக்க என்னக்கா இருக்கு? எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம், நல்லா ஜாலியா இருக்கும். அப்படியாட்டி அப்ப எல்லாரும் வந்துருவீங்களா? அத்தை பாட்டி சிம்ரனு எல்லாரையும் கூட்டு வரியா? ஆ சரிக்கா, கண்டிப்பா வந்துருதோம். நெட்டச்சிக்கு இளிச்சக்காக்கும் சொல்லிட்டீங்களா? இல்ல நான் ஃபோன் அடிச்சு சொல்லட்டா? நான் கூப்பிடுதேன் டி, நான் கூப்பிட்டாதான் மரியாதையா இருக்கும். நீ கூப்பிட்டா சரியா வராது, நானே கூப்பிடுதேன். சரியா? நீங்க மட்டும் 3 பேரும் வந்துருங்க. ஆ சரிக்கா, கண்டிப்பா வந்துருவோம். சரி மாலா, நான் போனை வச்சிரட்டா? ஆ சரிக்கா, வச்சிருங்க.
என்ன மருமோளே, நிலாச்சோறுன்னு காதுல விழுந்துச்சு?
நிலாச்சோரா அப்படின்னா என்னது? நம்ம எல்லாரும் நிலால போய் உட்காந்து சாப்பிடணுமா? அவ்வளவு தூரம் போற வரைக்கும் எனக்கு பசி தாங்காது. எனக்கு இங்கேயே சோறு வச்சு கொடுத்துருங்க. அடியே நிலாச்சோறுன்னா நிலால போய் சாப்பிட்றது கிடையாது டி. இங்கே மொத்தமாக ஒரு சட்டியில சோறு குழம்பு கூட்டு பொரியல்னு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு பிசைஞ்சு எல்லாரும் மொத்தமாக சுற்றி உட்காந்துக்கிட்டு ஒவ்வொரு உருண்டையாக உருட்டி உருட்டி யாராட்டு தருவாங்க. நம்ம வாங்கி வாங்கி சாப்பிடணும், சூப்பராக இருக்கும். ஐ ஜாலி ஜாலி, மறுபடியும் எல்லாரும் சேர்ந்து ஒன்றா உட்காந்து சாப்பிட போறோமா? எத்தே லட்சுமி அக்கா வீட்டில் நிலாச்சோறு சாப்பிட கூப்பிடுதாங்க, நம்ம போகலாம்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இதுல பிரச்சனை என்ன இருக்கு மருமோளே? சாப்பாடெல்லாம் நிறைய மிச்சம் கிடந்திருக்கும். அதை தூர போட லட்சுமிக்கு மனசு வராதுல்ல. யாரா இருந்தாலும் சோறை கொண்டு எப்படி தூர போடுவாங்க? அதனால எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம்னு நினைச்சிருப்பா. அது சந்தோஷம் தான். நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டு வருவோம்.
ஆ சரித்தே, இன்னைக்கு ராத்திரி சாப்பிட நம்ம எல்லாருக்கும் புரோட்டா வாங்கிடுவோம்னு நினச்சேன். சரி நம்ம நாளைக்கு வேணா வாங்கிக்கிடுவோம்.
சரி மருமோளே, நம்ம 3 பேரும் அங்கே சாப்பிட போயிருவோம். அப்போ அலெக்ஸுக்கும் பிரபுவுக்கும் என்ன செய்ய? அவங்க 2 பேரையும் வேணா கடையில் புரோட்டா வாங்கி திங்க சொல்லுவோமா?
வேண்டாம் தே, நாளைக்கு ஒரேடியா எல்லாருக்கும் புரோட்டா வாங்கிக்கிடுவோம். இன்னைக்கு ஒரு 4 முட்டை கிடக்கு, முட்டையை போட்டு கொஞ்சோண்டு குழம்பு வச்சு சூட சோறு பொங்கி வச்சிருந்தேன். அவரும் வந்து சூட சோறு சாப்பிட்டுக்கிடுவார்ல.
ஆ சரி மருமோளே, அப்போ முட்டை குழம்பு வச்சிரு. லட்சுமி, என்ன சோத்து சட்டி என் கையில கொடுத்துட்ட? நீயே கொடுக்க வேண்டியதானே?
அத்தை பாட்டி, எல்லா வீட்லயும் நிலாச்சோறு சாப்பிடும்போது அம்மா தான் பிள்ளைகளெல்லாம் சுத்தி உட்கார வச்சுக்கிட்டு எல்லாருக்கும் உருட்டி உருட்டி சாப்பாடு கையில கொடுப்பாங்க. இங்க இருக்கிறதுல நீங்க தானே பெரிய ஆளு, அப்ப நீங்க தான் எல்லாருக்கும் அம்மா, நீங்க தான் எல்லாருக்கும் உருட்டி கொடுக்கணும்.
என்ன டீ இப்படியெல்லாம் பேசுதீங்க? எனக்கு கண்ணெல்லாம் கலங்குது டீ.
லட்சுமி அக்கா, அந்த துர்க்கா கொண்ட பாட்டி எங்க?
அடியே, என் மாமியாரை பார்த்து துர்க்கா கொண்டேன்னு சொல்லாதேன்னு அன்னைக்கு தானே சொன்னேன். அவங்களுக்கு கொண்டை போடுறது ரொம்ப பிடிக்கும் போல. சின்ன பிள்ளையில இருந்து அவங்க அம்மாவும் கொண்டை போட்டு விட்டு போட்டு விட்டு பழக்கியிருக்காங்க. இவங்களும் அப்படியே பழகிட்டாங்க. அதனால ரெட்டை கொண்டை போட்டுக்கிட்டு அலையிறாங்க. அதுக்கு நீ துர்க்கா கொண்டை என்ன சொல்லுவ?
சரி அதை விடுங்க. அவங்கள எங்க? அவங்களும் பெரிய ஆளு தானே, அவங்க வந்து எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கலாம்ல.
இல்லட்டி, அவங்களும் இன்னைக்கு காலையில இருந்து ஒரே வேலையா தான் கிடந்துச்சு. காலையில எனக்கு மீனை கழுவி கொடுக்க, தேங்காய் அரைச்சு கொடுக்கன்னு எல்லா வேலையும் செஞ்சாங்க. கடையிலையும் வந்து ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டு இருந்தாங்களா, கை காலெல்லாம் ஒரே அசதியா இருக்கும்ல, படுத்த உடனே தூங்கிட்டாங்க.
அப்படியா? சரி சரி. சும்மா உட்காந்து கொஞ்ச நேரம் சாப்பிட்டா எங்களுக்கே டயர்டா இருக்கு. பிறகு அவங்களுக்கு இருக்காதா? சரி தூங்கட்டும்.
லட்சுமி அக்கா, நம்ம எல்லாரும் சேர்ந்து கூட்டமாக ராத்திரி போல உட்காந்து நிலாச்சோறு சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குக்கா. இந்த ஐடியா உங்களுக்கு எப்படி கிடைச்சது? அது ஒன்றும் இல்லட்டி, மத்தியானம் எல்லாரும் மீன் குழம்பு சாப்பாடு தானே சாப்பிட்டீங்க. அதனால மீன் குழம்பு காலி ஆயிட்டு மிச்சம் இருந்த பொரிச்ச மீனை பூரா ராதாவும் செல்வியும் வந்து பங்கு வச்சு தின்னுட்டு போயிட்டாளுங்க. அதனால அந்த மீன் சாப்பாடு எதுவுமே மிச்சம் இல்லை. சாம்பார், சோறு, காய்கறி, கூட்டு பொரியல்னு எல்லாமே கடந்து போச்சு. அதை வந்து மிச்சம் மீதி எப்படி கொடுக்கன்னு தோணுச்சு. அதனால தான் சரி ஒரு ஐடியா பண்ணுவோம், எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கிண்டி எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டா நல்லா இருக்குமேன்னு தோணுச்சு. அதனால தான் ஃபோன் அடிச்சு வர சொன்னேன். இந்த நிலாச்சோறு ரொம்ப டேஸ்டா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் இந்த மாதிரிலாம் சாப்பிட்டதே கிடையாது தெரியுமா? 7 கழுத வயசாகுது, நானே இது வரைக்கும் ஒரு நாள் கூட நிலாச்சோறு சாப்பிட்டதே கிடையாது. என் பிள்ளைக்கும் கொடுத்தது கிடையாது. என்னைக்கு நம்மளாம் கூட்டு குடும்பமா இருந்தோம், தனித்தனியாக தானே கிடக்கும். கூட்டு குடும்பமா இருந்தா எல்லாரும் ராத்திரி போல சேர்ந்து உட்காந்து இப்படி சட்டியில சோத்தை போட்டு சாப்பிடலாம். தனித்தனியா கிடந்தா எங்க சாப்பிட? இன்னைக்கு அது வாய்ப்பு கிடைச்சதேன்னு சந்தோஷமா இருக்கு. அப்படியே எல்லாரும் சந்தோஷமா இருக்கிற இந்த நேரத்துல நான் எல்லார்கிட்டையும் ஒரு விஷயம் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். என்ன விஷயம் சொல்லுங்க இளிச்சக்கா? ஒன்றும் இல்லை லட்சுமி, நீ காணாம போயிட்டேன்னு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போனோம்ல. அங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க போன இடத்துல எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருந்துச்சு. ஐயோ, அதிர்ச்சியா? என்ன ஆயிட்டு? என்ன நடந்துச்சு? அதிர்ச்சி ஆகுற மாதிரி ஒரு விஷயமும் இல்லட்டி, எல்லாம் சந்தோஷமான விஷயம்தான்.
ஏட்டி, நாங்களும் தானே உன் கூட போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தோம். அப்படி என்ன விஷயம் நடந்துச்சு எங்களுக்கு தெரியாம சொல்லு பாப்போம்.
அத்தை பாட்டி, நம்ம எல்லாரும் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு திரும்பி வரும்போது போலீஸ் அக்கா என்னை கூப்பிட்டாங்கல்ல.
ஆமா ஆமா, நல்ல ஞாபகம் இருக்கு. நீங்க கூட உள்ள போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வந்தீங்களே.
ஆமாட்டி, அந்த போலீஸ்காரக்கா என்னை கூப்பிட்டாங்கன்னு உள்ள போனோம்ல, அங்கதான் எல்லா உண்மையும் தெரிஞ்சது. உண்மை உண்மைன்னு ரொம்ப நேரமா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம்னு சொல்ல மாட்டேங்கீங்களே. சொல்லுதேன் டீ, சொல்லுதேன், அதை தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு உள்ள போனோம்ல, அங்க போனப்பதான் தெரிஞ்சது அந்த போலீஸ்காரக்கா வேற யாரும் கிடையாது, என் கூட பிறந்த சொந்த தங்கச்சி. என்ன சொல்லுதீங்க இளிச்சக்கா? போலீஸ்காரக்கா உங்க கூட பிறந்த தங்கச்சியா? உங்களுக்கு தங்கச்சி இருக்கா? இதுக்கு முன்னால சொன்னதே இல்ல. சின்ன பிள்ளையா இருக்கும்போது நாங்கள் எல்லாரும் ஒரு ஊர் திருவிழாக்கு போயிருந்தோம். அந்த இடத்துல நான் காணாம போயிட்டேன். காணாம போனவா வீட்டை பார்த்து போவாம எங்க போவேன்னு தெரியாம மெட்ராஸை பார்த்து ஓடி இருக்கேன். அங்க இருந்து கடைசியில் எப்படி எப்படியோ வாழ்க்கை போச்சு. போயிட்டு கடைசியில் இந்த ஊருக்கு வந்து சேர்ந்தேன். போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகும்போது தான் தெரிஞ்சுது. அது கூட எனக்கு தெரியல, என் தங்கச்சி தான் பார்த்துட்டு அக்கான்னு சொல்லி என்கிட்ட வந்து பேசினா. ரெண்டு பேரும் வீடு, அம்மா அப்பா பேரு எல்லாத்தையும் கேட்டோம். கடைசியில் டிஎன்ஏ டெஸ்ட் எடுப்போமான்னு பார்த்தோம். அதுக்குள்ள எல்லாத்தையும் நாங்களே பேசி கீசி முடிவு பண்ணிட்டோம். அவ தான் என் தங்கச்சி, பார்க்க என்னைய மாதிரியே இருப்பா. Super super. அப்ப இளிச்சக்கா டபுள் ஆக்டா? டபுள் ஆக்ட்னு சொல்ல முடியாது, பல்லு மட்டும் வித்தியாசமா இருக்கும். பல்லு எனக்கு கொஞ்சம் தூக்கிக்கிட்டு இருக்குல்ல, அவளுக்கு அப்படி இருக்காது. நந்தினியும் அவளும் பார்க்க ஒரே மாதிரி இருக்காகட்டி, பார்க்க போனா 2-3 பேரும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ரொம்ப சந்தோஷமா இருக்கு இளிச்சக்கா. யாருமே இல்லை யாருமே இல்லைன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க. இப்போ ஒரு தங்கச்சி இருக்கான்னு தெரிஞ்ச உடனே எங்களுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தங்கச்சி மட்டும் இல்ல லட்சுமி, எங்க அம்மா அப்பாவும் கன்னியாகுமரியில இருக்காங்களாம். போய் ஒரு நாளைக்கு போய் பார்த்துட்டு வரணும்.
அப்ப கன்னியாகுமரிக்கு ஒரு டூரை போட்டுற வேண்டியதானே?
போகணும் டி. நந்தினிக்கு காலேஜில் செமஸ்டர் பரீட்சை வரும்ல, பரீட்சை முடிஞ்சு லீவ் விடட்டும், அந்த நேரத்தில் பார்த்து போகணும்.
சரி டி, இத்தனை வருஷமா அம்மா அப்பாவெல்லாம் பார்க்க போற, அவங்களுக்கு ஏதாட்டும் பிடிச்சது வாங்கிட்டு போ, சரியா?
ஆ சரி அத்தை பாட்டி, வாங்கிட்டு போறேன். லட்சுமி அக்கா, மத்தியானம் கடையில் சாப்பிட்டுட்டு நாங்கள் கொஞ்ச நேரம் போய் படுத்துட்டு வருவோன்ட்டு வீட்டுக்கு போனோம். அந்த நேரத்தில் பார்த்து ராதாவும் செல்வியும் உங்க கூட வந்து சண்டை போட்டாளுகளாம்ல.
ஆமாட்டி, அவ கிடக்கா, அவ கதையை பேசாத. அவ கதையை பேசினா திங்கிற சோறு கூட உள்ள போவாது.
ராதாக்காவையும் செல்வி அக்காவையும் நம்ம அப்படியே சும்மா விடக்கூடாதுக்கா. தலைவர்கிட்ட சொல்லி ஒரு பஞ்சாயத்தை வைக்கணும். வச்சு அவங்கள அசிங்கப்படுத்தி விட்டாதான் சரியா வரும்.
ஆமா லட்சுமி, நம்ம அப்படியே சும்மா விடக்கூடாது. தலைவர்கிட்ட சொல்லி ஏதாவது ஒண்ணு செஞ்சு நம்ம துட்டை வாங்கத்தான் பார்க்கணும். சரிக்கா, அந்த கதையை பார்ப்போம். நீங்க எல்லாரும் முதல்ல நல்லா சாப்பிடுங்க. லட்சுமி, அங்க பாரு, கடங்காரி வாரா. ஐயோ, முன்வாசல் வழியே வந்தா லட்சுமி பாத்துருவான்னு பெரவாசல் வழியே வந்தேன். இங்க வந்து பார்த்தா கூட்டமா இவளுகள் உட்காந்துக்கிட்டு இருக்காளுக. மத்தியானம் கடையில போய் மீனை தின்னுட்டு துட்டு கொடுக்காம ஓடிட்டோம். இப்ப பார்த்தா புடிச்சு வச்சு துட்டை கேப்பாளுகளே. நைஸா அப்படியே ஓடிடுவோம். அடியே கடங்காரி, எங்க நைஸா ஓடுதே? நம்ம பாட்டுக்கு பேசாம பார்க்காத மாதிரி போனாலும் கூப்பிட்டு வச்சுல வம்பிழுக்காளுக. அடியே மீன் தின்ன கடங்காரி, 600 ரூபா துட்டை வச்சுட்டு போடி. நான் எதுக்குமா 600 ரூபா தரணும்? நான் 300 ரூபாய்க்கு தான் தின்னேன். 300 ரூபா தான் என் பங்கு, அதை மட்டும் கேளுங்க. இது மட்டும் நல்லா பேசு. உன் பங்கு 300 ரூபா துட்டை கொடுத்துட்டு போ. உப்பு இல்லாத மீனுக்கெல்லாம் 300 ரூபா தர முடியாது. ஒழுங்கா மரியாதையா துட்டை கொடுத்துரு, இல்லைன்னா மரியாதை கெட்டுரும். கொடுக்க முடியாது டீ குண்டம்மா, என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்கோ. அவ்வளவுதானே, என்னால என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்கிடுதே. ராதா, கையில என்னது? கையில ரசம். இப்ப என்ன அதுக்கு? வீடு வீடா போய் சோறு வேணும் குழம்பு வேணும்னு அலைவியோ? அங்க மட்டும் என்ன வாழுது? எல்லாரும் சேர்ந்து ஒரு சட்டியில மொத்தமா போட்டு சோறு தின்னுக்கிட்டு இருக்கீங்க. அப்ப நீங்க எல்லாரும் சோறு திங்க தானே இங்க வந்திருக்கீங்க? நாங்க கடையில சாப்பாடு மிச்சமாயிட்டு அதனால அதை தூர போடக்கூடாதுன்னு எல்லாரும் சேர்ந்து ஒண்ணா உட்காந்து தின்னுக்கிட்டு இருக்கோம். உனக்கு என்ன பிரச்சனை? அதே மாதிரிதான் செல்வி வீட்டுல ரசம் இருந்துச்சு. ரசத்தை நாளைக்கு மிச்சத்தை தூர ஊத்த வேண்டியதாயிரும்ல, அது வீணா போயிடக்கூடாதுல்ல, அதனாலதான் இன்னைக்கே போய் நான் வாங்கிட்டு வந்துட்டேன். அடுத்த வீட்டுல போய் குழம்பு பிச்சை எடுத்துட்டு வந்து சாப்பிடுதேங்கிறத இவ்வளவு டீசெண்டா சொல்லுதியோ? நானாவது டீசெண்டா போய் கொஞ்சோண்டு கிண்ணத்துல தான் ரசம் வாங்கிட்டு வந்தேன். ஆனா நீங்க பாக்குறதுக்கு ஒரிஜினல் பிச்சைக்கார கூட்டம் மாதிரியே ஒண்ணா உட்காந்து தின்னுக்கிட்டு இருக்கீங்க. அடியே பைத்தியக்காரி, இதை பார்த்தா பிச்சைக்காரங்க சாப்பிடுற மாதிரியா இருக்கு. நாங்க எல்லாரும் நிலாச்சோறு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். மாலா, கடங்காரிட்டெல்லாம் போய் பேசிக்கிட்டு இருக்காத, பிறகு உன் புத்தியும் சேர்த்து கெடுத்துருவா. இந்த பக்கம் உட்காந்து சோத்த தின்னு. ஆமா லட்சுமி அக்கா, நீங்க சொல்றது உண்மைதான். அவகிட்ட கொஞ்சம் பேசணும்னு எனக்கு புத்தி மாறுற மாதிரி இருக்கு. நானும் அவட்ட பேச மாட்டேன்ப்பா. அடியே, எல்லாரும் சேர்ந்து என்னை கடங்காரி கடங்காரின்னு சொல்லுதீங்களோ? இருங்கட்டி, உங்க எல்லாரையும் கவனிச்சுக்கிடுதே.
யோ முக்காடு முனியம்மா, இடத்த காலி பண்ணுங்க. இப்படி நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது குறு குறுன்னு எங்கள் வாயவே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எங்களுக்கெல்லாம் வயிறு வலிக்க போகுது.
காலையில் தினமும் கண் விழித்தால் நான் முதலில் போடுவேன் கோலம், தினமும் போடுவேன் கோலம், அழகாய் போடுவேன். வெள்ளை கோலமும் போடுவேன், கலர் கோலமும் போடுவேன். ஐயோ, இவ எந்திக்கிறதுக்குள்ள காலையில சீக்கிரம் போய் பாலை வாங்கிட்டு வந்து வச்சிடணும்னு பார்த்தா இவ எனக்கு முன்னாலே எந்திரிச்சு நிக்காளே. இவ மூஞ்சில முழிக்க வேண்டியிருக்கு. என்னடி கடங்காரி, காலையிலே பால் வாங்க போறியோ? சரி போ போ. இங்க பாரு லட்சுமி, சும்மா சும்மா கடங்காரின்னு சொல்லிக்கிட்டு இருக்காத. எனக்கெல்லாம் கோவம் வந்துச்சுன்னு வச்சுக்கோயே, உன்னையெல்லாம் சும்மா விட மாட்டேன். கடங்காரின்னு சொல்லாம கோடீஸ்வரின்னு சொல்ல முடியும்? மீன் தின்னுட்டு 300 ரூபா கொடுக்காம ஓடனவ தானே நீ.
ஏ அப்பா, பார்க்கும் போதெல்லாம் 300 ரூபா 300 ரூபான்னு சொல்லிக்கிட்டே இருக்காளே. நீ கொடுக்கற வரைக்கும் நான் எங்க பார்த்தாலும் இப்படிதான் சொல்லுவேன். குடுக்கேன் தாயே, குடுக்க கொடுத்து தொலைக்க. சேலைக்கார பாட்டிட்டு சேலை எடுத்துட்டு துட்டுக்கு அலைய விடுவ பத்தியா? அதே மாதிரிலாம் என்கிட்ட செய்யலாம்னு நினைக்காத, சரியா? எனக்கு வந்து ஒரு பேப்பர் எடுத்து எந்த தேதியில தருவ, என்ன கிழமையில தருவ, எத்தனை மணிக்கு தருவ, எந்த நிமிஷத்துல தருவ, எந்த நொடியில தருவேன்னு ஒழுங்கா தெளிவை எழுதி கையெழுத்து போட்டு கொடு. ஆமா, கையெழுத்து வேற போட்டு தருவாங்க, அதெல்லாம் தர முடியாது. ஒரு 300 ரூபா தானே, விட்டா என்னையா? உழைச்ச காசு ஒத்த ரூபாய கூட விட மாட்டேன். பிச்சைக்காரனுக்கு கொண்டு சும்மா போட்டாலும் போடுவேன், உனக்கு தர மாட்டேன். நான் உழைச்ச துட்டை எப்படி சும்மா விட முடியும்? திருப்பி எல்லாம் தர முடியாதுன்னு சொன்னா என்ன செய்வே? சொல்லு, சொல்லித்தான் பாரு. ஓஹோ, அவ்வளவு தைரியமா உனக்கு? மீன் தின்னதுக்கு 300 ரூபா தர முடியாது, உன்னால என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்கோ போ. சரிம்மா, சரி சரி, நின்னுக்கிட்டே இருக்காத, பால் வாங்க நேரம் ஆயிர போகுது, போய் பாலை வாங்கு. அடுத்து என்ன செய்யணும்னு நான் பாத்துக்கிடுதேன். குலைக்கிற நாய் கடிக்காது, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம். இவளுக்கு சும்மா 2 நாளைக்கு கத்திட்டு கிடப்பாளுக, அதுக்கு பிறகு அவ அவ பாட்டுக்கு அவ அவ வேலையை பாப்பா. காட்டுத மட்டி காட்டுதே, இந்த நாய் குலைக்குமா கடிக்குமான்னு பொறுத்திருந்து பாரு. நான் கஷ்டப்பட்டு உழைச்ச காசு 300 ரூபா, அதை நான் சும்மா விடுவேனா? எப்படியாட்டும் ஒன்றிருந்து வாங்கிருவேன். யோ கடைக்கார மண்டையா, காலு கடியில பாம்பு.
பாம்பா? பாம்பு எங்க இருக்கு?
பாம்புல ஒண்ணு இல்லையா, பறக்க வெட்டி தலையா? நீ காலங்காத்தாலே கடையில இப்படி தலையை வச்சு படுத்து தூங்கிட்டு இருக்கியே, கடை விளங்குமா?
பாம்பு இல்லையா? சும்மாவா சொன்னீங்க?
பாம்புல ஒண்ணு இல்லையா, நான் தான் நிக்க, கண்ணுக்கு தெரியலையா?
சில்பாக்கா, உங்களுக்கு என்ன வேணும்?
ஒரு தீப்பெட்டியும் 2 1 ரூபா சாம்பு பாக்கெட்டு குடியா, நான் சீக்கிரம் வீட்டுக்கு போகணும், எனக்கு ஆபீஸுக்கு நேரம் ஆகுது. நான் தான் ஆபீசர் சில்பா.
ஏக்கா, எந்த ஆபீஸ்க்கு போக போறீங்க? ரேஷன் கடைக்கு தானே?
யோ மண்டையா, நான் தான் ஆபீசர் சில்பா. நான் கவர்மெண்ட் வேலை பார்க்கேன், ரேஷன் கடையும் கவர்மெண்ட் தானே. நான் நல்ல கவர்மெண்ட் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், என்னைய பார்த்து என்ன ரேஷன் கடைன்னு மட்டமா சொல்லுதே? சீக்கிரம் சாம்பு எடியா, நான் குளிச்சுட்டு ஆபீஸுக்கு கிளம்பணும்.
ஆ சரிக்கா, இருங்க எடுத்து தாரேன். ஏக்கா இந்தாங்கக்கா ஷாம்பு.
குடியா மண்டையா, சீக்கிரம் வாங்கிட்டு போய் குளிச்சுட்டு நான் ஆபீஸ பார்த்து கிளம்பணும். நான் தான் ஆபீசர் சில்பா.
ஆ சரிக்கா, போய் கிளம்புங்க.
தீப்பெட்டி கேட்டேனே என்னையா, தீப்பெட்டி தராம சாம்பு மட்டும் தார, தீப்பெட்டி எங்க?
ஏக்கா தீப்பெட்டி ஸ்டாக் இல்ல, சாயந்தரம் வாங்கி வைக்கேங்க்கா.
ஏ கடவுளே, வீட்டுல லைட்டர் ஒர்க் ஆக மாட்டேங்கி, தீப்பெட்டி இருந்தா தானே நான் அடுப்பு பத்த வைக்க முடியும். இப்ப என்ன செய்ய? இந்த மண்டைய வேற தீப்பெட்டி இல்லங்கானே, இதுக்காட்டி நான் வேற கடைக்கு வேற போகணும். சரி போய் தொலைக்க, என்ன செய்ய?
சில்பா நல்லா இருக்கியா?
காலங்காத்தால ஓ மூஞ்சில முழிச்சிட்டேனே சோத்து மூட்டை, இனிமே எங்க நான் நல்லா இருக்கேன்?
சில்பா வா, வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கிட்டே பேசுவோம்.
வீட்டுக்கு வாரியா? நீ வராம இரு, அப்பதான் நான் நல்லா இருப்பேன். ஒழுங்கு மரியாதை எங்கேயாவது ஓடி போய் தொலைஞ்சு போயிரு.
என்ன சில்பா, கெட்டுன புருஷனை இப்படியெல்லாம் பேசலாமா? வீட்டுக்கு அன்போட கூட்டிட்டு போய் நல்ல ஒரு அண்டா நிறைய காப்பி போட்டு கொடுத்து நான் குடிச்சு முடிக்கிறதுக்குள்ள ஒரு 50 இட்லி அவிச்சு நல்ல தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, சாம்பார் எல்லாத்தையும் வச்சு கொடுத்து சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு பாசமா பேச வேண்டாமா? இப்படி ஓடுன்னு விரட்டுத.
டேய் சோத்து மூட்டை, ஒழுங்கு மரியாதையை ஓடி போயிரு. என் கண்ணு முன்னாலே நிக்காத, இல்ல கொலகாரி ஆயிருவே.
சரி சில்பா, நான் உன் கண்ணு முன்னால நிக்க மாட்டேன். நீ முன்னால போ, நான் பின்னாலே வாரேன், சரியா? அப்பந்தான் உன் கண்ணில் படமாட்டேன்.
ஏ கடவுளே, நான் தான் ஆபீசர் சில்பா, கவர்மெண்ட் வேலை பார்க்கேன். ஆனா இந்த சுவாத்து மூட்டை மறுபடியும் வந்துட்டானே என் வாழ்க்கையில. என் வாழ்க்கையை நாசமாக்குறதுக்குன்னே வருவான் போல. இப்படி என்னைய வந்து பாடா படுத்துதானே, நான் என்ன செய்ய?
சில்பா, வீட்டுக்கு போற வரைக்கும் பசி தாங்க முடியாது போல. நான் இந்த கடையில கொஞ்சம் சிப்ஸ் பாக்கெட்டு, பிஸ்கட் பாக்கெட்டு, முறுக்கு பாக்கெட்லாம் வாங்கிக்கிடுது, என்ன துட்டு கொடுத்துரு.
கொடுக்க முடியாதுடா, கொடுக்க முடியாது. நீ தின்னதுக்கெல்லாம் நான் துட்டு கொடுக்க முடியாது. நான் வீட்டுக்கு போறேன், நீ எங்கேயாவது போய் ஒளி.
கடைக்காரனாச்சி, அவ அப்படித்தான் சொல்லிட்டு போவா. நீங்க அதெல்லாம் கண்டுக்கிடாதீங்க. நீங்க எனக்கு சிப்ஸ் பாக்கெட்லாம் கொடுங்க. லேசு, முறுக்கு, சீடை, பிறகு பிஸ்கெட் பாக்கெட்டு என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் கொடுங்க. நான் நல்லா உட்காந்து திங்க. அவ பெறவாட்டி துட்டு தருவா. அதான் சில்பாக்கா உன்னையும் சத்தம் போட்டாங்கல்ல, நான் பாத்துக்கிட்டு தான் இருந்தேன். நீ வந்து கேட்டா நான் எப்படி கொடுப்பேன்? அதெல்லாம் கொடுக்க முடியாது. உனக்கு வேணும்னா சில்பா கிட்ட போய் துட்டு வாங்கிட்டு வா, அதுக்கு பிறகு தாரேன். உன்கிட்ட கேட்டா தானே நீ கொடுக்க மாட்டே, நானே எடுத்துட்டு போயிருந்தேன். எடுத்தேன்னு வச்சுக்கோயேன், கையை உடைச்சிருவேன். டேய், சொன்ன கேட்க போறியா இல்லையா? கடைக்கார அண்ணாச்சி, வயிறு ரொம்ப பசிக்கி தாங்க முடியல. கொஞ்சோண்டு பண்டம் தான் எடுத்திருக்கேன். ஒரு வாரமா உட்காந்து தின்னுக்கிடுதேன். அடே பாவி பயலே, என் கடையில இருக்கிற பண்டத்தை பூரா ஆட்டையை போட்டு போறானே. நில்லுடா, உன்னை தோலை உரிச்சிருந்தேன், நில்லு. நின்னா சிப்ஸ் முறுக்கு எல்லாத்தையும் புடுங்கிருவீரு. அதனால நான் நிக்க மாட்டேன். இவன் சொல்றதும் கரெக்ட் தான். நம்ம இவனை விரட்டி போய் பிடிச்சி அடிச்சாலும் இவன் சிப்ஸை விட மாட்டான். அடி அடின்னு அடிச்சா கூட அடியை வாங்கிக்கிட்டு நல்ல முறுக்கு தின்னுட்டு உட்காந்துக்கிட்டு இருப்பான். இவனை அடிக்கிறது வேஸ்ட். அதனால நம்ம சில்பாட்டை தான் துட்டு வாங்கணும்.
ஏங்க, நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போய் தான் ஆகணுமா?
அட கடவுளே, என் சந்தோஷத்தை அடக்கவே முடியலையே. என்ன செய்ய? இப்போ சந்தோஷத்துல துள்ளி குதிச்சிருவோம் போல. வேண்டாம் வேண்டாம், ரொம்ப சந்தோஷப்பட்டேன்னா மாட்டிக்கிடுவேன். அதனால இவகிட்ட சோகமா இருக்கிற மாதிரி நடிக்கணும். என்ன செய்ய ராணி, உன்னைய விட்டுட்டு இருக்க எனக்கும் கஷ்டமாக தான் இருக்கு. இருந்தாலும் வேற வழி இல்லைல்ல. உங்க அம்மாவை நீ பார்த்து தானே ஆகணும். பாவம், உங்க அம்மாவும் அப்பாவும் வயசானவங்க, உன்னைய பார்க்கணுன்னு தவியா தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு வேற ஒரு 4-5 தடவை ஃபோன் அடிச்சிட்டாங்க, ராணி அனுப்பவே மடக்கிங்களேன்னு. பிறகு நான் வச்சுக்கிட்டு இருந்தேன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். பாவம், அவங்கள நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாது ராணி. தயவு செஞ்சு நீ போயிட்டு வா, வேற வழியே இல்லை.
ஏங்க, அப்ப நான் அவங்கள பார்த்துட்டு ஒரு 2 நாளில் வந்துடட்டா?
என்னது, 2 நாள்ல வரப்போறாளா? இதுக்கா நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன்? வேண்டாம் ராணி, 2 நாள்ல வராத. பிறகு உங்க அம்மா அப்பா ரொம்ப வருத்தப்படுவாங்க. ஏமா அவ வந்தா அவ புருஷங்காரன் தான் 2 நாள்ல வர சொல்லியிருப்பான் போல, அதனால தான் உடனே ஓடிட்டா அப்படின்னு சொல்லிட்டு என்னைய தான் சொல்லுவாங்க. என் மேலே பழிய போடுவாங்க பத்தியா? அதெல்லாம் நம்மளுக்கு வேண்டாம். அதனால நீ போய் ஒரு 10 நாளைக்கு இருந்துட்டு வா. ஒரு 20 நாள், 30 நாள், 40 நாள் இருந்தால் கூட பரவாயில்ல. ஆனால் 10 நாளைக்கு குறையாம நீ இருக்கக்கூடாது, சரியா?
ஏங்க, நான் போகிறதெல்லாம் சரிதான். உங்களுக்கு வேலை வேலைக்கு சோறு காப்பிலாம் யார் தருவா?
உன்னைய ஊருக்கு அனுப்பி விடுறதே நல்ல சோறு திங்கவும் நல்ல காப்பி குடிக்கவும் தானே.
சொல்லுங்கங்க, சோத்துக்கு என்ன செய்வீங்க?
என்ன செய்ய ராணி, சமாளிச்சு தானே ஆகணும். ஒரு 10 நாளைக்கு தானே, நான் எப்படியும் சமாளிச்சுக்கிடுவேன். நீ நல்லா சாப்பிடுன்னு, நல்லா சாப்பிட்டு வச்சு இருந்துட்டு வா.
சரிங்க, அப்போ நான் போயிட்டு வரட்டா?
ஆ சரி ராணி, போயிட்டு வா. ஏல விஜய், உங்க அம்மாவை கொண்டு விட்டுட்டு வால.
எப்போ பஸ் ஸ்டாண்ட்ல தானே?
என்னது பஸ் ஸ்டாண்டில் விட போறியா? வேண்டாம் வேண்டாம், கார் எடுத்துட்டு போய் உங்க பாட்டி வீட்டில் விட்டுட்டு வீட்டுக்குள்ளே போயிட்டாளான்னு நல்லா செக் பண்ணிட்டு வந்து சொல்லு.
எப்பா? ஆ ஆ.
ஏல விஜய், அமைதியாக கொண்டு போய் விட்டுட்டு வந்தீன்னா நீ கேட்ட புது லேப்டாப்பு வாங்கி தருவேன். எப்படி வசதி?
ஆ சரிப்பா, அம்மாவை கொண்டு பாட்டி வீட்டில் விட்டுட்டு வீட்டுக்குள்ள போயிட்டாங்களான்னு நல்லா செக் பண்ணிட்டு வாரேன். நீங்க லேப்டாப் ஆர்டர் போட்டு வைங்க.
ஆ சரி, ரெண்டு பேரும் கிளம்புங்க.
ஐயோ, இன்னும் 10 நாளைக்கு எங்கள் வீட்டுக்காரர் சாப்பாட்டுக்கு என்ன செய்வாருன்னே தெரியலையே. நினைக்க நினைக்க மனசு கஷ்டமா இருக்கே.
ஏ என் பொண்டாட்டி ஊருக்கு போயிருச்சு. ஹாப்பி, இன்று முதல் ஹாப்பி. ஓஹோஹோஹோ ஹாப்பி, 10 நாளைக்கு ஹாப்பி. அடி ராக்கம்மா கையை தட்டு. சாங்கு சக்கு சஜக்கு சக்கு சாங்கு சக்கு சா. நீ இன்னும் போலையா?
ஐயோ, உங்களுக்கு என்னாச்சுங்க? எதுக்கு இப்படி நிக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை ராணி, நீ கிளம்பி போனியா? சரி வாசல்ல வந்து டாட்டா காட்டுவோமேன்னு எந்திரிச்சேன். அப்போ பார்த்து காலு சுளுக்கிக்கிட்டு அதான் இப்படி நின்றுக்கிட்டு இருந்தேன். வேற ஒன்றும் இல்லை. நீ எதுக்கு திரும்பி வந்த?
அது ஒன்றும் இல்லைங்க, நான் ஊருக்கு போகிறேன்ல, பட்டம்மா பாட்டி வேற தினமும் பால் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அதான் ஒரு 10 நாளைக்கு பால் வேண்டான்னு சொல்லிருங்கன்னு சொல்கிறதுக்காக வந்தேன்.
இவ இல்லைன்னா யாருமே பால் குடிக்க கூடாது அந்த வீட்டில். ஆ, இவ இல்லைன்ன உடனே 10 நாளைக்கு பால் வேண்டான்னு சொல்லணுமா? நான் தினம் பாலை வாங்கி காய்ச்சி காய்ச்சி நானும் குடிச்சு என் பிள்ளைகளுக்கும் கொடுப்பேன். பிள்ளைகளுக்கு எங்கே கொடுக்க? அதான் பிரியா கல்யாணம் முடிஞ்சு மாமியார் வீட்டுக்கு போயிட்டால, பையன் மட்டும்தானே இருக்கான். சரி அப்போ பாலை வாங்கி நானும் குடிச்சு நல்ல விஜய்க்கும் பாலை ஆற்றி ஆற்றி கொடுப்பேன். இவ கொடுக்கவே மாட்டா. இவ ஒரு ராட்சசி. இவ தினம் எங்களுக்கு கடுங்காப்பி தான் தருவா. இவ எல்லா பாலையும் குடிப்பா. இனிமே தினம் பால் காப்பி நானே போட்டு போட்டு குடிக்க போறேன்.
ஏங்க என்ன பால்கார பாட்டிட்டு சொல்லியிருந்தீங்களா? இல்லைன்னா நான் வேணா வீட்டில் இருக்கட்டா?
வேண்டாம் ராணி, நீ போயிட்டு வா, நான் சொல்லிக்கிடுதேன். இந்த இப்பவுமே பால்கார பாட்டி வீட்டுக்கு போய் சொல்லிட்டு வந்துருதேன்.
ஆ சரிங்க, அப்போ நான் போயிட்டு வரட்டா?
ஆ சரிம்மா, தயவு செஞ்சு போயிட்டு வா.
பாவம் மனுஷன், நான் போகிறதுக்குள்ளேயே கால் சுளுக்கிக்கிட்டு இவருக்கு இன்னும் என்னெல்லாம் பாடுபட போறாரோ தெரியலையே.
ஏ நிஜமாவே என் பொண்டாட்டி ஊருக்கு போயிருச்சு.